புராண கதைகளின்படி ஒரு சமயம் சிவபெருமானுக்கும் பிரம்மாவுக்கும் நடந்த யுத்தத்தில் சிவன் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை சிதைத்தார். அதனால் பிரம்மா கொடுத்த சாபத்தால் சிவபெருமான் ஒரு பரதேசியாய் பூலோகம் முழுவதும் அலைந்தார். அவரது கையில் பிரம்மனின் துண்டிக்கப்பட்ட தலையே பிச்சை பாத்திரமானது. அப்படி ஊர் ஊராக அலைந்து திரிந்தவர் ஒரு நாள் கொள்ளிடம் ஆற்றங்கரையில் இருக்கும் வல்லம்படுகை கிராமத்திற்கு வந்தார். ஆனால் ஊர்காவலரான பாவாடைராயனுக்கு அவர் சிவன் என்று தெரியவில்லை. யாரோ ஒரு பரதேசி என்று எண்ணி அவரை சிறையில் அடைத்து விட்டான் பாவாடைராயன். மறுநாள் காலை சிறை கதவை திறந்த பாவாடைராயன் திடுக்கிட்டுப் போனான். அங்கே பரதேசி வடிவில் இருந்த சிவன் தன் பரிபூரண ரூபத்தில் ஒளிவீசி நின்றார். தன் அறியாமையை உணர்ந்து, என் பிழையை மன்னியுங்கள், உங்கள் சாபம் நீங்கும் வரை உங்கள் அடியவனாக இங்கேயே இருக்கிறேன் என்று கதறி அழுதான் பாவாடைராயன். அவனது பக்தியில் உருகிய சிவபெருமான் அந்த கிராமத்திலேயே பரதேசியப்பராக தங்கி அருள் பாலித்தார். இன்றும் கடலூர் மாவட்டம் வல்லம்படுகையில் பரதேசியப்பரோடு பாவாடைராயனும் காவல் தெய்வமாக வணங்கப்படுகிறார். நீங்கள் சிவபெருமானின் தீவிர பக்தராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.